தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் நிகழுமா இல்லை தக்க வைக்குமா என்பதை தீர்மானிக்கும் பதினெட்டு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலில் வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக முடிவடைந்தது. இதில் மாலை ஆறு மணி வரை மொத்தம் எழுபத்தி ஓரு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழகத்தில் முப்பத்தி எட்டு லோக்சபா தொகுதிகளுக்கும் பதினெட்டு சட்டசபை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடைபெற்றது. இதில் காலை ஏழு மணிக்கு தொடங்கிய வாக்குப்பதிவு மாலை ஆறு மணிக்கு முடிவடைந்தது. இந்த நிலையில் தமிழக சட்டசபை இடைத்தேர்தலில் ஆறு மணி நிலவரப்படி எத்தனை சதவீத வாக்குகள் பதிவானது என்பதை தமிழக தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். அதன்படி தற்போதைய சூழ்நிலையில் மறுவாக்குப்பதிவுக்கு வாய்ப்பில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். கூட்டத்தை சமாளிக்க அரக்கோணம் கீழ் விஷாரத்தில் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதில் யாருக்கும் காயமில்லை. தேர்தலின் போது எந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனையும் ஏற்படவில்லை என்று விளக்கமளித்த அவர், தமிழகத்தில் அனைத்து இடங்களிலும் அமைதியான முறையில் வாக்குப்பதிவு நடைபெற்றது என்றார். மேலும் தொகுதி வாரியாக பதிவான வாக்குப்பதிவு சதவீதம் வெளியிடப்பட்டுள்ளது. பூந்தமல்லி எழுபத்தி ஒன்பது புள்ளி பதினாலு சதவீதம், பெரம்பூர் அறுபத்தி ஓரு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம், திருப்போரூர் எண்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து சதவீதம், ஷோலிங்கர் எழுபத்தி ஒன்பது புள்ளி அறுபத்தி மூன்று சதவீதம், குடியாத்தம் எண்பத்தி ஒன்று புள்ளி எழுபத்தி ஒன்பது சதவீதம், ஆம்பூர் எழுபத்தி ஆறு புள்ளி முப்பத்தைந்து சதவீதம், ஓசூர் எழுபத்தி ஓரு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம், பாப்பிரெட்டிப்பட்டி எண்பத்தி மூன்று புள்ளி முப்பத்தி ஒரு சதவீதம், அரூர் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதம், நிலக்கோட்டை எண்பத்தி ஐந்து புள்ளி ஐம்பது சதவீதம், திருவாரூர் எழுபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி எட்டு சதவீதம், தஞ்சாவூர் அறுபத்தி ஆறு புள்ளி பத்து சதவீதம், மானாமதுரை எழுபத்தி ஓரு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீதம், ஆண்டிப்பட்டி எழுபத்தி ஐந்து புள்ளி பத்தொன்பது சதவீதம், பெரியகுளம் அறுபத்தி நான்கு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம், சாத்தூர் அறுபது புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம், பரமக்குடி எழுபத்தி ஓரு புள்ளி அறுபத்தொன்பது சதவீதம், விளாத்திக்குளம் எழுபத்தி எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு சதவீதம். அதிகபட்சமாக ஆரூரில் எண்பத்தி ஆறு புள்ளி தொண்ணூத்தி ஆறு சதவீதமும் குறைந்தபட்சமாக சாத்தூரில் அறுபது புள்ளி எண்பத்தி ஏழு சதவீத வாக்குகளும் பதிவாகியுள்ளது. இதில் மொத்தமாக தமிழக இடைத்தேர்தலில் எழுபத்தி ஓரு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளன.